அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி பற்றி நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் தங்களுக்கு இதுவரை ஏழரை சனி முடிந்து மூன்றாம் இடத்தில் தைரியஸ்தானம் முயற்சி ஸ்தானத்தில் இருந்தவர் தற்போது தங்களுக்கு நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்துக்கு அர்த்தாஷ்டம சனியாக செல்கிறார். ஆக சனி தங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்துக்கும் அதிபதியானவர். மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று தற்போது நான்காம் இடத்திற்கு செல்வார். இது அர்த்தாஷ்டம சனியின் காலம். தனது மூன்றாம் பார்வையால் ஆறாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் பார்வையால் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார், பத்தாம் பார்வையால் தங்களின் ராசியை பார்க்கிறார். தாயாரின் அன்பு ஆசீர்வாதம் உங்களை மகிழ்விக்கும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். சொந்த வீடு வாகன கனவு நிறைவேறும். வாடகை வீட்டு தொல்லை அகலும். இதுவரை விற்காமல் கிடைந்த அசையாத சொத்துக்கள் அனைத்தையும் விற்கலாம். பல தலைமுறையாக விற்காமல் கிடந்த குடும்ப சொத்து கூட விற்றுவிடும். பூர்வீகம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். சிலர் சொத்தை அடமானம் வைத்து கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்கும். சிலருக்கு பங்காளிகளுக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். அடுத்து புதிய சொத்துக்கள் வாங்கும் போது பத்திர பதவிகள் பதிவுகளில் கவனம் தேவை. தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. நான்காம் இடம் சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வீடுமனை ஸ்தானம் என்போம். சில தனுசு ராசினருக்கு அவர்கள் விரும்பிய இடமாற்றங்கள் கிடைப்பது மனதுக்கு திருப்தி அளிக்காமல் இருக்கலாம். வெளியூர் செல்வது சற்று சிரமம்தான். சுகம் சுகம் தங்களுக்கு குறையும். தாயாரிடத்தில் வீண் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கண்ட இடங்களில் சாப்பிடக்கூடாது. உடல் நலத்தை கெடுத்துக் கொள்ளக்கூடாது. கிடைக்கும் நேரத்தில் ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டும். பணி சுமை அதிகமாக காணப்படும். தங்களுக்கு வேலை மாற்றம் செய்து போகும் இடத்தில் அதிக உழைப்பு தங்களுக்கு இருக்கும். ஆக இந்த அர்த்தாஷ்டம சனியால் பாதிப்பு அடைபவர்கள் சனி பகவான் கோயில் காரைக்கால் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வணங்குங்கள். சென்னையில் உள்ளவர்கள் பொழிச்சூரில் உள்ள அகஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு சென்று சனி பகவானை வணங்குங்கள். மிளகு தீபம் போடலாம். முடிந்தவர்கள் ஏழை தொழில் நோயாளிகள், கேன்சர் பேஷண்ட்ஸ், கண் பார்வை இல்லாதவர்கள், குஷ்டரோகிகள் போன்ற வாதம் நோய் உள்ளவர்களுக்கு உதவி செய்யலாம். பெட்ஷீட், கம்பளி போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். அன்னதானம் செய்யலாம். தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.